Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்ட் இருக்க போகுதுன்னு பார்க்கலாம். சாரதா கிட்ட வந்து, பாட்டி நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லுவேன் சாரதா, ஆனால் அதை நீ எப்படி எடுத்துக்க போறேன்னு தெரியல, சொல்லட்டுமான்னு சொல்லி கேட்குறாங்க. அத்தை அந்த விஜயை பற்றி பேசாமல் வேற ஏதாவது சொல்லுங்க, கண்டிப்பாக நான் உங்கள் பேச்சை கேட்குறேன், அதை மட்டும் என்னால் கேட்க முடியாதுன்றாங்க. காவேரியோட வாழ்க்கையை கொஞ்சம் நினைச்சு பாருடி, இப்போ அவன் காவேரி மேலே உண்மையான அன்பு பாசம் இல்லாமையா அவனுடைய வசதியான வாழ்க்கையை விட்டுட்டு இப்படி சின்னதாக ஒரு கூடு மாதிரி இருக்க அந்த வீடு, அந்த வீட்டில் அவன் இருக்கான சொல்லுன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அத்தை அவனுடைய நடிப்பை நம்பி நான் இவ்வளோ நாள் ஏமாந்தது போதும், இதுக்கு மேலேயும் அவனுடைய நடிப்பை நம்பி நான் ஏமாற தயாரா இல்லை, விட்டுடுங்கன்னு சொல்லிட்டு சாரதா சொல்லிக்கிட்டு போறாங்க. உடனே காவேரி கிட்ட பாட்டி வந்து, யார் என்ன சொன்னாலும் எனக்கு அந்த தம்பி மேல முழு நம்பிக்கை இருக்கு, நானும் தான் கோபப்பட்டேன், அவனை கேட்காத வார்த்தை கிடையாது, அந்த அளவுக்கு கோபப்பட்டு அவன் கிட்ட பேசினேன், ஆனா அவன் உன்னை தேடி நீ தான் முக்கியம்னு சொல்லிட்டு வந்ததுக்கு அப்புறம் என்னுடைய கோபம் எல்லாம் பனிக்கட்டி மாதிரி கரிஞ்சு போச்சுடி, அவன் தாடி உனக்கு ஏத்த புருஷன், நீ போயிட்டு உன் அம்மா கிட்ட சத்தியம் பண்ணிட்ட அப்படி இப்படி நல்லா சொல்லி உனக்கு கிடைச்ச அன்பான பாசமான வாழ்க்கையை விட்டுடாதுன்னு சொல்லிட்டேன்னா ரொம்பவே வருத்தப்பட்டு கோபப்பட்டும் பேசிக்கிட்டு இருக்காங்க. பாட்டி நான் அம்மாவுக்கு சத்தியம் பண்ணி கொடுத்துருக்கேன், மறுபடியும் மறுபடியும் நான் அம்மாவை ஏமாற்ற முடியாது, என்னால் அம்மா நிறைய கஷ்டப்பட்டுட்டாங்க, இதுக்கு மேலே அவங்களுடைய கஷ்டத்தை என்னால் ஏற்றுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு பயங்கரமா ஃபீல் பண்ணி பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டதுக்கு அப்புறமா அது பாட்டி என்ன செய்ய போறாங்க, காவேரி விஜயை ஒன்று சேர்க்கறதுக்காக பாட்டி உதவி பண்ணுவாங்களா இல்லையாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.